அந்த கோயம்புத்தூர்ல பொருள் வந்துச்சு. அது எந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கரெக்டா போய் சேர்த்துற ரஹ்மானே அப்படின்னு நான் கேட்டது, துவா கேட்டு நான் கிளம்பி வந்தேன். நான்
இறைவன் மிகப்பெரியவன். இப்போதான் நான் பேசினேன், கோயம்புத்தூர்ல இருந்து அரிசி மூட்டைகளோட வந்திருக்காங்களாம், இறக்கிட்டாங்க மளிகை ஜாமானோட, ஆஹ் போய் பார்க்கணும் இங்க இருந்து போயிட்டு அப்படின்னு சொல்லி நான் இப்பதான் பதிவு பண்ணேன்.
மலேசியா
பார்த்தா அவங்க நான் இங்க இருக்கிற இடத்த ட்ரேஸ் பண்ணி நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்லி ஆத்தூர் தைக்கா தெருவுக்கே பேசின இடத்துக்கே வந்திருக்கிறாங்க. ஆஹ் அவங்க ஐநூறு கிலோ அரிசி வேணும் தான் அல்லாட்ட கேட்டிருக்காங்க. அல்லாஹ் ரஹ்மத்தை கொட்டிட்டான்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிட்டும் ஆயிரத்தி முந்நூறு ரூபா பெருமானம் உள்ள மளிகை ஜாமானோட அரிசியோட சேர்த்து வந்து கிட்ட தயார் பண்ணி கொண்டு வந்து இறக்கியிருக்கிறோம் அப்படின்னு. சுபஹானல்லாஹ். இந்த ஆத்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தின் தேவையுடைய கிராமங்கள் எல்லா பட்டியலும் எடுத்து வச்சிருக்கிறோம். அவற்றுக்கு நேரடியாகவே கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தருவான்.
முகமது இலியாஸ்.
சொல்லுங்க.
என் பேர் முகமது இலியாஸ்.
ஆஹ் முகமது முகமது இலியாஸ் ஐயாவோட பேரு.
இலியாஸ்
கோயம்புத்தூர்ல இருந்து ஆஹ் வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில நான் துவா கேட்டேன் அல்லாட்ட, ஆஹ் தேவையுடையவருக்கு சரியான இடத்துல சரியான நேரத்துல கொண்டு போய் அல்லாஹ் நீ கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்ட்டு ஆஹ் களத்துல இருக்கவங்கள நேர்ல சந்திச்சு ஒப்படைக்கணும் அப்படின்னு நான் நியத்து வச்சேன். உங்களை இங்க வந்து நான் சந்திச்சுட்டேன் அப்படின்னு சாதாரணமா சொல்லல, கண்ணீரோட சொல்றாங்க.
நீங்க வச்ச நியத்தை அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான்.
நிச்சயமா நிச்சயமா கண்ணீரோட சொல்றாங்க அப்படின்னா இதெல்லாம் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான்ங்கிறதுக்கான அத்தாட்சி அத்தாட்சி. அப்போ இன்னைக்கு நான் ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்துட்டு இவ்வளவு தேவையோடங்க இருக்காங்களே, அரிசியை வந்து புழுவோட குடுக்கறதுனா என்ன ஒரு ஆஹ் என்ன ஒரு மனிதம் இது அப்படின்ற அவ்வளோ அரைச்சிட்டத்தோட வந்தேன். இங்கன்னு பார்த்தா நல்ல குவாலிட்டியான அரிசியோட ஒருத்தர் அல்லாஹ் அனுப்பி வச்சிருக்கான். சுபஹான் அல்லாஹ். இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன். நிறைய அவங்களுக்காக எல்லாருமே துவா செய்யுங்க. நிச்சயமா நிச்சயமா எல்லாரும் அவங்களுக்காக துவா செய்யுங்க. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப சந்தோஷங்க என்னுடைய துவாக்கள்.
கூட என்னால் வர முடியும் இன்ஷா அல்லாஹ். இன்னும்
உங்களோட நம்பர்ஸ் இருக்கா? சரி,
இன்னும் இன்ஷால்லா நாளைக்கு நாளான்னைக்கு கோயம்புத்தூர் டிஷர்ட்ஸ் ஒரு பத்து ஐநூறு டிஷர்ட்ஸ் வருது.
சுபஹானல்லாஹ்.
அது இன்ஷால்லா அது வரும் சொல்றேன். இன்னும் மேற்கொண்டு என்ன உதவிகள் தேவைனாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணலாம்.
சரிங்க, நிச்சயமா நாங்கள் தொடர்பு கொள்றோம் தொடர்பு கொள்றோம்.
கோயம்புத்தூர்ல வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து உதவி செய்யறதுக்குண்டான ஆளு கோயம். நான் சொந்த ஊர் மேட்டுப்பாளையங்க.
சுபஹானல்லாஹ். சரி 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 சரி.
கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துல வந்து நிறைய ஆட்கள் வந்து உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. அதுக்கு சரியான வந்து அப்ரோச் பண்றதுக்கு ஆள் இல்லை. ஸோ இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து எதுனாலும் தொடர்பு கொள்ளுங்க.
இறைவன் மிகப்பெரியவன்.
நான் வந்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்சது, எனக்கு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, பட் என் மூலம் நான் வந்து முயற்சி செஞ்சு நான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் செஞ்சு
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்க, சிறப்பா செய்யுங்க. இறைவன் பெரிய கூலி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும். சரிங்க, அஸ்ஸலாம்.
அந்த